எப்பா இன்னையிலேருந்து எல்லாம் மாறுது, மாதம் மட்டும் மாறலை, மொத்தமாக எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த மே ஒன்றுலேருந்து இந்த சிலிண்டர் விலை இப்போ ஏறினாலும் ஏறலாம். அது ஏறினாலும் நம்ம ஏன்னு கேட்க போகிறதில்ல, இறங்குனாலும் நம்ம வந்து ஏன் இறக்குனீங்கன்னு கேட்க போகிறதில்ல. இவங்க இறக்க போகிறதும் இல்லை, ஏற்றத்தான் போகிறாங்க. அப்புறம் இந்த ஏடிஎம் சார்ஜஸ்லாம் இப்போ வந்து இந்த இன்னையிலேருந்து வந்து நீ எடுக்கிறதெல்லாம் கணக்கில் எடுத்துப்பாங்க. பழைய கணக்குப்படி ஏற்கனவே அவங்க நம்மக்கிட்ட கணக்கு இல்லாமல் தான் இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் செலவாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம், என்னடா இருந்துச்சே போச்சேன்ட்டு. எல்லாம் பேங்க்காரன் தான், நான் எடுத்துக்கிட்டேன்டா தம்பி, பத்திரமா இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, கவலையே படாது அப்படின்ட்டு வந்து அவன் உட்காந்துருப்பான். அப்புறம் இந்த ரயில் டிக்கெட்டு முக்கியமாக இந்த ரயில் டிக்கெட்டில் தயவுசெய்து இதுக்கு முன்னாடி இந்த reserve ticket, waiting list, unconfirmation list இதெல்லாம் எடுத்துகிட்டு டபக்கு டபக்குன்னு ஓப்பன் டிக்கெட்லாம் எடுத்து கூட ஏறிட்டு சில பேர் போயிடுவாங்க. தயவுசெய்து இனிமேல் போயிடாதீங்க. இனிமேல் இதுக்கு முன்னாடியாவது ஏதோ பாவபட்சம் பார்த்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் அதுவும் கிடையாது. டிக்கெட்டு ஒன்லி இதில் மட்டும்தான் செல்லும் அப்படின்றத மாதிரி சொல்லிட்டாங்க. ஒன்லி எடுத்த டிக்கெட்டு மட்டும்தான் செல்லும், மற்ற கன்ஃபார்ம் ஆகாத எந்த டிக்கெட்டும் வேறு அதுக்கு இல்லாத சம்மந்தம் இல்லாத எந்த ஒரு டிக்கெட்டும் செல்லுபடியாக ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இப்போ இந்த வட்டியை குறைக்க போகிறாங்களாம். அதாவது நமக்கு கொடுக்குற காசை மட்டும் ஏற்றிக்கிட்டே போகிறாங்க, நம்மக்கிட்ட கொடுக்குற காசை மட்டும் குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. எடுக்கிற காசு ஏற்றுறாங்க, கொடுக்குற காசை குறைக்கிறாங்க. இதுதான் வந்து கவர்மெண்ட்டோட ராசு கேட்டால் ராச தந்திரம்பாங்க. இதையெல்லாம் கூட உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்குடா நீங்களாம் நீங்களாம் தேசப்பற்றா, நீங்களாம் நாட்டுப்பற்று உங்களுக்கு இருக்கான்னு திரும்ப நம்மளே பார்த்து கேட்டாலும் கேட்பாங்க. அந்த வட்டி விகிதாச்சாரத்தை எல்லாம் இன்னையோடு குறைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்த வட்டி உங்களுக்கு வராது. அதுக்கு ஆர்பிஐ ரொம்ப டீம் போட்டு நமக்கு எப்படி கொடுக்குறதுன்னு இல்லை, நம்மக்கிட்ட கொடுக்குறது எப்படி குறைக்கிறது, நம்மக்கிட்ட எடுக்கிறது எப்படி பெருகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக ஆர்பிஐ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கான். பத்தும் பத்தாததுக்கு இப்போ பாகிஸ்தான் கூட வாருக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிக்க, போனாங்கன்னா ஓன் ஜோ உன் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுவாங்க, ஏன் அக்கௌண்ட்டு ஓ அக்கௌண்ட்டு இதெல்லாம் தான் போகும். கேஸு விலை ஆயிரத்துலேருந்து ஐயாயிரத்துக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சும்மா சாதாரண ட்ரெயிலர். ஆனால் இவங்க வாருக்கு போகலைனாலுமே ஏற்றுவாங்கன்னு வைங்களேன், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுவாங்க. ஒரே அடியாக நம்மளை தூக்கி ஏற்றாமல் செத்துருவோம் இல்லையா, செத்துட்டு அடுத்து வேறு யாருக்கிட்ட போயிட்டு பண்ணுறது. அதனால் இது அத்தனையும் இந்த மே ஒன்றுலேருந்து இன்னும் நிறைய சேஞ்சஸ் வரும். இது மட்டும் கிடையாது, இதெல்லாம் வந்து ஹைலைட்டாக இருக்கிறது. அதனால் நமக்கெல்லாம் தெரிஞ்சு வர்ற சேஞ்சஸ். நமக்கு தெரியாமலே சில விஷயங்கள் கடைசி வரைக்கும் ஏன் பண்ணுறோன்னு தெரியாமலே பல விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு போவோம். நிறைய கையிலேருந்து கொடுப்போம், ஆனால் ஏன் கொடுக்குறோம்னு நமக்கே தெரியாது போதும். ஏன்னா அஞ்சு பத்துமா திருடுறப்ப நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ என்ன பெட்ரோல் விலை என்ன ஏற்றாமல் இருக்காங்க, ஏன் அது மட்டும் இன்னும் நூறுலேயே நிற்கிதுன்னு தான் தெரில. நூறை தாண்டி போக மாட்டேங்குது. ஏன் சார் தெரிஞ்சு நாதஸ்வரம் திருந்திட்டாங்களா, இல்லை ஏன் இப்படி வந்து அதே இடத்துல வச்சுருக்காங்க? ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காதுல்ல. இவ்வளோ நாள் ஆச்சு நூறுரூவா வருது. ஏன்னா ஏதோ நம்ம நாட்டு மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறுரூவாயில அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா ஏற்றுறப்ப நாங்கள் கஷ்டமே பட்ட கிடையாது. எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவங்க ஏற்ற ஏற்ற ஏதோ ராட்டினத்தில் சுற்றுற மாதிரி எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பாருங்கள், இப்போ தான் எங்களுக்கு கவலையாக இருக்குது, வெறும் நூறு ரூபாயோட இருக்குன்ட்டு. இன்னும் நிறையா சேஞ்சஸ் என்னென்ன இருக்குன்றதை அந்த பேங்க்கில் உள்ளவங்கெல்லாம் போயிட்டு ஒரு தடவை கேட்டுக்கோங்க. ஐயா என்ன ஏது, இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு எவ்வளோ வரும், ஒழுங்காக வருமா, என் டெபாசிட்டாவது திரும்ப வருமா அப்படின்றதெல்லாம் நல்லா கேட்டுக்கங்க. அதே மாதிரி ட்ரெயினில் போகிறவங்க தயவுசெய்து டிக்கெட் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் பாருங்களேன், உண்மையிலேயே பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துகிட்டு போகாதவன் தான் மாட்டுவேன், ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு போகாதெல்லாம் மாட்டவே மாட்டேன் இன்றைக்கி. பட் இருந்தாலும் இதையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுங்க. அப்புறம் ஏடிஎம்மை பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் பேங்க்குக்கு போயிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுங்கள். சல அதுக்கெல்லாம் காசு கிடையாது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் டிரான்சாக்ஷன். ஆனால் நீங்கள் அதுக்கு போனீங்கன்னா அடுத்த இதில் அதையும் கொண்டு வருவாங்க. இந்த பேங்க்குக்கு வந்து அஞ்சு தடவைக்கு மேலே காசு வச்சேன்னா உனக்கு இவ்வளோ ரூபா ஃபைனு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து தெளிவாக கேட்டுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்கள் காசை உங்கள்கிட்டே வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.